Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் என்ன இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் நாம் என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆளில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற தினம் தினம் போடுற அப்டேட் நியூஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு பயங்கரமான கேள்வி மொத்தம் சந்தேகங்களை நான் இன்னைக்கு காலையில் கிளியர் பண்ணி விட்ருக்கேன். ஸோ குறிப்பாக அதாவது உங்கள் எல்லாத்துக்குமே அந்த ஒரு கேள்விக்குறி இருக்கும். பட் இந்த அண்ணன் வந்து ஸோ தெளிவாக வந்து அவர் கமெண்ட் பண்ணி தெளிவாக நம்மள்ட்ட கேட்டிருக்காரு. ஸோ அதாவது நான் சொல்கிற சில அப்டேட் வந்து அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ நீங்கள் சொல்கிற அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா சரியில்லை ப்ரோ, ஏன்னா சில விஷயங்கள் நடக்காது, இந்த விஷயங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதாவது நான் வந்து அவங்க சொல்கிற சில ரீசன்ஸே நம்ம அப்டேட் வீடியோவில் போட்டிருக்கோம். பட் சில விஷயங்கள் நடக்காது அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். பட் அதை ஏன் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வச்சுருக்கிறது ஒரு ரெஸ்லிங் யூனிவர்ஸ் சேனல். ஸோ ஒரு ஒரு ஸோ நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எதை வச்சு சொல்லுவோம்னா, ஸோ நிறைய சோர்சஸ், ஸோ சோர்சஸ் வந்து ஒரு சோர்ஸ் மட்டும் வச்சு சொல்ல மாட்டாங்க, மாறி மாறி நிறைய சோர்ஸ் இருக்குது. ரெஸ் ஸ்போர்ட்ஸ் கிடா, ரெஸ்லிங் டாக்ஸு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு சோர்சஸ் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து தினமும் உள்ள அப்டேட்டு தான் நாங்கள் ஷேர் பண்ணோம். ஒரு நாள் ஒரு அப்டேட் வரும், ஒரு நாள் ஒரு அப்டேட் வரும். ஸோ திடீர்னு பிராக் வருவாருன்னு வரும், திடீர்னு பிராக் வரமாட்டாருன்னு வரும். ஸோ இது எல்லாமே அன்னன்னைக்கு வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் நாங்கள் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கோம். தினமும் வர அப்டேட்டை மட்டும் தான் போடுறோம். சில விஷயங்கள் ரூமர்னு சொல்லி நான் பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லுவேன். பட் நான் சொல்கிறதான் கண்டாமணிக்கு நான் சொல்ல மாட்டேன். மேக்ஸிமம் நடக்கிற ஒரு சில விஷயங்களை தான் நானும் பார்த்தீங்கன்னா போடுறேன். பட் அதாவது நம்ம வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய இடம் தான்ப்பா இந்த யூடியூப் சேனலு. ஸோ அதாவது நான் இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ இதுதான்ப்பா நடக்கும், சோர்சஸ் எல்லாம் இதே சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஸோ பயங்கர சர்ப்ரைஸ் மூமெண்ட்ஸ்லாம் தான் நடக்கும். பட் நம்ம சோர்சஸ் பார்த்தீங்கன்னா அது கணிக்கிறது மட்டும் தான் நம்மளோட வேலை. மேபி இப்படி நடக்கும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணக்கூடிய இடம் தான் நம்மளோட சேனல் ஒழிய, ஸோ இதுதான் நடக்கும், இந்த மேட்ச்சில் இவன் தான் ஜெயிப்பான், வேற யாரும் ஜெயிக்க மாட்டாங்கன்னு, ஸோ பிராக் வருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் நடக்கும் நடக்கவே செய்யாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் இப்போ நம்ம சில விஷயங்களை இப்போ பிராக் வருவார் வரமாட்டாருன்னு ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம குழப்பி குழப்பி சொல்லியிருக்கோம்னா, ஸோ அதில் ஒரு மேட்டர் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். இப்போ நம்ம வீடியோஸே நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு பத்து வீடியோ பார்க்குறீங்கன்னா, ஸோ அதில் ஒரு வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ இதை ஒன்று எல்லாமே டிஸ்கஷன் தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஓவராலாக அந்த ஸ்டோரி லைன்ஸ் பேஸ் பண்ணி புரியும். ஸோ இல்லாமல் சில விஷயங்களை வந்து நான் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு யாராலுமே கணிக்க முடியாது. இது வந்து வெறும் அப்டேட்டு, லேட்டஸ்ட் ரிவ்யூ, ரூமர் இப்படி தான் நம்ம போட்டுட்டு இருக்க முடியாது. கன்ஃபார்மாக இப்படி தான் நடக்கும்னு சொல்லி நம்ம போட மாட்டேங்கிறோம். ஸோ அதுதான் அந்த அண்ணனும் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்கிற விஷயங்கள் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது ப்ரோ. ஸோ அதுதான் நானும் சொல்கிறேன்.
அது நடக்காது. சில விஷயங்கள் நடக்கும், நடக்காது. ஸோ அதை நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும் ஒழிய மற்றபடி நான் வந்து இதை விட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலை விரும்பலை. ஸோ வாங்க இப்போ அப்டேட் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நியூஸே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட ஒரு சில இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. ஸோ அதில் பேசிக்கொண்ட ஒரு சில விஷயங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து அவர் வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சன் ஆகிக்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் மேட்ச் ரெசல்மேனியா டே டூவோட ஒரு மெயின் இவெண்ட்டாக நடந்திருக்கும். ஸோ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ அந்த மேட்சை நான் ரெசல்மேனியாவில் லைவாக இருந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் அதுக்கு முன்னே வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, அவர் அங்கேயே தானே இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பட் அவர் எதுக்காக போயிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓரளவு கணிச்சிருப்பீங்க. ஸோ அதாவது ஸோ கோ நம்ம இவர் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வந்து அந்த ஒரு பைக் எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சில கான்ட்ரவர்சியெல்லாம் பண்ணி விட்டார்ல. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கோ நம்ம அப்செட் ஆகிட்டார் நம்ம ஸ்டோன் கோல்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் அங்கே இருக்கிற மனநிலையில இல்லாமல் வந்து அவர் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக அந்த ஒரு அதுதான் அந்த ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்தை பற்றியும் அடுத்த ஒரு அப்டேட்டில் அவர் சொல்லியிருக்காரு, அதையும் பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டோன் கோல்டு வந்து பதில் சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் அவரோட அந்த பைக் எடுத்து ஃபேன்ஸ் மத்தியில் கிராஷ் ஆனதுக்கு ஒரு உண்மையான காரணத்தை பற்றி நான் பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரெசல்மேனியா தேர்ட்டி நைனில் வந்து நான் அந்த பைக்கில் வந்திருந்தேன். ஸோ அது ஏற்கனவே கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ அது வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்கு அந்த வண்டி வந்து. ஸோ த்ராட்டில் சிஸ்டம் இருக்குல்ல, நம்ம அந்த பைக்கோட ஆக்சிலேட்டரில் வந்து அந்த முறுக்கு வந்துருமா, ஸோ அந்த த்ராட்டில் சிஸ்டம் வந்து ஸோ ரொம்ப அப்டேட்டாக வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப வந்து ஒரு பவராக இருந்ததுனால ஸோ நான் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி அதை பார்த்தீங்கன்னா முறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது வந்து என்னோட கண்ட்ரோல்லையும் இல்லை, பட் நல்லா ஓரளவு டீசெண்டாக இருந்துச்சு. பட் இதனால நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அரணைக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் ஓட்டிட்டு வந்தேன். பட் அது வந்து ஸோ அது என் கண்ட்ரோலில் இல்லாமல் போய் அந்த மாதிரி ஒரு சில ஆக்சிடெண்ட்டை பார்த்தீங்கன்னா பண்ணிடுச்சு. பட் நான் நினைச் நினைக்கிறேன் அந்த அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா அடி மேபி பட்டிருக்காது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அவங்கள்ட்ட நான் சாரியும் கேட்டேன். பட் எனக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப மூட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் இருந்து ஸோ எனக்கு அந்த நாள் முழுக்கமே வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. மொத்த நாளும் எனக்கு ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் அந்த ஆக்சிடென்ட் பண்ணார் தெரியுமா, அது வந்து அவர் மேலே உள்ள தப்பு இல்லை. ஸோ டபிள்யூ டபிள்யூ அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிலேட்டர் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை இருக்குன்னா நம்ம ஸோ ஏற்கனவே நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வேறு அந்த வண்டி ஓட்டி ரொம்ப நாளாச்சு. இந்த லட்சணத்தில் டபிள்யூ டபிள்யூ வேறு அந்த ஆக்சிலேட்டர் சிஸ்டத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணனால ஸோ ஸ்டோன் கோல்டால் அந்த வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு மேட்ரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இதில் போய் பேரிகேடில் போய் இடித்தனால நம்ம ஃபேன்ஸுகளுக்கு ஏதோ அடிபட்டுடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டோன் கோல்டு வந்து கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டாரு. ஸோ கொஞ்சம் அப்செட் ஆகி இப்போ தினம் இருந்திருக்காரு. ஸோ அதனால தான் அவர் நம்ம மெயின் இவெண்ட்லாம் நடந்த ஜான்சனா விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்சே பார்க்காம வீட்டுக்கே போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஸோ இதுல இருந்தே தெரியுது.
ஸோ அடுத்ததாக வந்து நம்ம லோகன் பால் வந்து நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருப்பாரு. அதாவது அந்த ப்ரைம் வாட்டில் வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில். ஸோ அந்த ட்ரெஸ் வந்து நம்ம ஸ்டோன் கோல்டு போட்டுட்டு வந்து அவருக்கு ஒன் மில் ஒரு பத்து அதாவது ஒன் மில்லியன் டாலர் வந்து ஸோ அவருக்கு ஆஃபர் கொடுத்துருக்காரு. பட் அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கான ஒரு ரீசனே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டோன் கோல்டு அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் காரணம் அஃபிஷியலாக அவரே சொல்லிட்டாரு. ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ இது ஒன்றும் என்னோட பர்சனல் பிஸ்னஸ் கிடையாது. ஸோ எனக்கு வந்து நான் வந்து ஒரு டபிள்யூ டபிள்யூல உள்ள ஒரு ஹால் ஆஃப் ஃபேமர், ஒரு ரெஸ்லர். ஸோ அதுக்கு மட்டும் தான் என்னோட வேலை. ஸோ இவனுக்கு கீழெல்லாம் என்னால் வேலை பார்க்கணும்னு சொல்லி எந்த ஒரு மேட்டரும் கிடையாதுன்னு சொல்லாமல் சொல்கிறாரு. ஸோ அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ இது வந்து என்னோட கேரக்டர் கிடையாது. ஸோ நான் அதாவது என்னோட கிம்மிக் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அந்த ஒரு ப்ரைம் பாட்டிலுக்கான கிம்மிக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஆளாக நான் கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு பேடான ஒரு பேட் காய் ஆஸ்டின் தீரி, இந்த அந்த இவர் stone gold Steve Austin. So நான் வந்து அந்த ப்ரைம் பாட்டில் போட்டு வந்தால் ஸோ என்னோட கிம்மிக் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் நினச்சி பாருங்கள். ஸோ இதுதான் என்னோட அந்த காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டோன் கோல்டு சொல்லியிருக்காரு. நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ ஸ்டோன் கோல்டு வந்து அந்த கிம்மிக், அதாவது அவரோட கிம்மிக்கே கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்களை இந்த டபிள்யூ டபிள்யூல பண்ண விரும்பலை. ஏன்னா அவர் ஒரு ஐகான், டபிள்யூ டபிள்யூ லெஜெண்ட் அப்படிங்கிறதுனால. இப்போ ஃபைனலி வந்து நம்மளோட லிவ் மார்கன் வந்து ஒரு மூவி நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ அந்த மூவி எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக ஷான் ஒக்காரி லில்லி ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு ஐகானிக் ஜாப்பனீஸ் டேரக்டர் எடுக்கக்கூடிய படத்தில் தான் வந்து நம்ம லிவ் மார்கன் நடிக்க போகிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து டோக்கியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் காரியங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ லிவ் மார்கனோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே லிவ் ரிவீல் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக வந்து டகாஷி மைக்ஸ் பேடு லிட்யூனண்டா அப்படிங்கிற ஏதோ ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம லிவ் மார்கன் அந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. சேமா பாருங்க சி அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டுக்கு நம்ம வந்துடலாம். ஸோ குறிப்பாக பிரான் பிரைக்கரோட இந்த பிக்கை பாருங்க. ஸோ குறிப்பாக நம்ம இந்த ஒரு இது வந்து நம்ம அப்படியே பட்டிஸ்டா மாதிரியே வந்து பிரான் பிரைக்கர் இருக்கிறார்ல அந்த ஒரு. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு கரிசுமாவை பாருங்க. அப்படியே நம்ம பால் ஹேமன் இப்போ பிரான் பிரேக்கருக்கு மேனேஜராக வந்தோம்னா ஸோ அந்த என்ட்ரியே பாருங்க, அப்படியே நம்ம பீஸ்ட் மாரி இருக்குதா. ஸோ அடுத்ததாக லேட்டஸ்ட் பட்டிஸ்டாவோட ஒரு பிக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக பட்டிஸ்டான்னு வந்துட்டுனா அந்த அனிமல் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் தான் டபிள்யூ டபிள்யூல இருந்தார். ஸோ அந்த லெவலுக்கு அவரோட உடம்பு கட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவல் மாசாக இருக்கும். பட் இப்போ ரீசெண்ட் டைமில் அவரோட உடம்பு கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லீனாக பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால் அவர் மேபி இன் ஃபியூச்சர் ஏதாவது ஒரு மூவி கேரக்டரில் கூட இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் கொடுக்குற இன்டர்வியூலையும் சரி, ஸோ நிறைய சோஷியல் மீடியாஸ்லேயும் சரி, நம்ம ரிகோஷெட் வந்து டபிள்யூ டபிள்யூ ரொம்ப இழிவாக பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்டேட் டீட்டெயிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம ரிகோஷெட் டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸை கூட விடலை. ஸோ டபிள்யூ டபிள்யூ ஃபேன் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் ட்விட்டர்லாம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டாக பார்த்துருக்கிறீங்க. ஸோ இவரை நான் என்னத்தை சொல்லன்னு தெரில, உங்களுக்கு வாயில் வராத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பார். ஸோ அதுவும் அவர் வந்து ஒரு ஹீல் ரெஸ்லர். பட் வந்து அன்னைக்கு அவருக்கு ஒரு ஃபேஸ் டர்னுக்கான ஒரு மரியாதை வந்து ஃபேன்ஸ் பற்றினா கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு சாண்ட் பற்றினா கிடச்சிருந்து. ஸோ அது மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோவும் சொல்லி ஆகணும். ஸோ அவர் வந்து அங்கே இருக்கிற ஃபேன்ஸை கழுவி ஊற்றாமல், ஸோ வேறு இந்த மாதிரி ஹீல் மாதிரி பண்ணாமல் அவர் ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் மாதிரி ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணிட்டு அந்த ஒரு டைட்டில் எடுத்து ரிங்குக்கு மேலே இருந்து தூக்கி எல்லாம் காமிச்சிருப்பாரு. இதுக்கான காரணம் என்ன நம்மளுக்கே கொஞ்சம் டவுட் இருந்து. பட் பார்த்தீங்கன்னா இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு இன்டர்வியூல இருந்து அதை கிளியர் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அந்த மேட்சை பார்க்கறதுக்கு டாமினிக் மிஸ்டீரியோட அம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த விக்டரியை அவங்களுக்கும் செலிப்ரேட் பண்ணி அவங்களுக்கும் ஹானர் பண்ணி அவங்களுக்கும் காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டாமினிக் அப்படி பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூல அவங்க ஆயிரம் தான் ஃபைட் பண்ணிக்கிட்டாலும் நிஜ வாழ்க்கையில் அவங்க தாயும் மகனும் தான். ஸோ டபிள்யூ டபிள்யூ வேறு, ஃபேமிலி இது வேறு. ஸோ அதுக்காண்டி தான் அவர் அப்படி பண்ணுறாரு. ஸோ குறிப்பாக வந்து ஸோ டாமினிக்கே தெரியாது மொதல் வந்து அவங்க அம்மா அங்கே இருக்கிறது. ஸோ அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவர் அப்படி ஃபேன்ஸ் மத்தியில் பார்க்க போது தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ அங்கே கார்னரில் இருந்து அவங்க அம்மா உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட டாமினிக் தான். ஸோ அந்த மாதிரி அவங்க அம்மாய்க்கு காமிக்கிற விதமாக தான் ஸோ அந்த மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் காமிக்கிறது மாதிரியா ஒரு ம விஷயங்களை அவங்க அம்மாய்க்காக ஹானர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ மாறி போய் நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ நம்ம டாம் டாமை வேற லெவலில் பார்த்தீங்கன்னா சேன் பண்ணியிருக்காரு. பட் டாமினிக் மிஸ்டீரியோவுக்கு அது ரொம்ப பெருமையாக இருந்திருக்கு. ஸோ உண்மையில ஒரு தாய் ஒரு மகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகனுக்கு அவங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல ஒரு தனி சுகம் இருக்கும். ஸோ அதுதான் டாமினிக் அன்னைக்கு பண்ணியிருக்காரு. அடுத்ததாக அந்த இன்டர்வியூவில் ஒரு மரணமான ஒரு வில்லத்தனத்தில் டாமினிக் பேசியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு பதிமூணு மாஸ்க் போட்ட ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைட் வந்திருக்கானுங்க. ஸோ பட் இப்போ அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. ஏன்னா அவனுங்கெல்லாம் அந்த முகம் முடிக்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒளிச்சு வச்சிருக்கானுங்க அவனுங்கள முடிய இந்த முகத்தை. ஸோ பட் நான் அப்படி கிடையாது. நானும் ஒரு மெக்சிகன் ரெஸ்லர் தான். பட் நான் மாஸ்கெல்லாம் போடக்கூடிய தேவை கிடையாது. ஏன்னா ஸோ நான் அவனுங்க எல்லாத்தையும் விடவும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாகவும் ரொம்பவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறேன். ஸோ இவனுங்கெல்லாம் ஆனால் அப்படி கிடையாது. இவனுங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்கிறானுங்க. ஸோ அதனால தான் அவனுங்க வந்து அந்த முகமுடியை போட்டுட்டு அவங்களோட மூஞ்ச பார்த்தீங்கன்னா மறைச்சி வச்சுட்டு திரியிறானுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து குறிப்பிட்டு சொன்னேன்னா அந்த பென்டாவும் ஃபீனிக்ஸையும் பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். ஸோ இவனுங்கெல்லாம் என்னோட ஷிட்டை வந்து நான் அவனுங்களுக்கு கொடுப்பேன் பரிசா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவனுங்களை அது இவனுங்கள மாரி ஒரு சாம்பலுக்கு ஒப்பாக வந்து என்ன யாரும் கம்பேர் பண்ணக்கூடாது. ஸோ இவனுங்க வந்து வெறும் சாம்பலுங்க தான். பட் நான் வந்து அப்படி கிடையாது. ஸோ இவனெல்லாம் என் கூட கம்பேர் பண்ணுற லெவலுக்கு நான் அவனை வந்து என் லெவலுக்கு ஒரு ஒருத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி டாமினிக்கு வேற மாதிரி ஒரு மரணத்தனமாக பேசியிருக்காப்புல. இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவென்ட் நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனும் போட்டு வைங்க. ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்ல யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஃபைனல் வந்து SETH ROLLINS வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு பெட்ரோல் அடிச்சு ஸோ ஒரு நியூ ஃபேக்ஷனை பற்றினா உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ குறிப்பாக அதில் மொதல் ஆளாக வந்து நம்மளோட பிரான் பிரேக்கரை சேர்த்துக்கிட்டாரு. ஸோ பாலிஹிமன் வந்து அசே மேனேஜராக பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க.
ஸோ பட் இப்போ ரூமர்ஸ் அண்ட் ஸ்பெகுலேட்டிங் நல்லா கேட்டுக்கோங்கப்பா, இது வேற ரூமர்ஸ் அண்ட் ஸ்பெகுலேட்டிங் தான். ஸோ உடனே நீ சொன்னா நடக்கலை அப்படின்லாம் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. ஸோ இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா இன்னும் சில பேர் வந்து அந்த ஃபேக்ஷனில் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஆளாக பார்த்தீங்கன்னா இப்போ பெக்கி லிஞ்சை சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக பெக்கி லிஞ்ச் வந்து செத் ரோலின்ஸோட ஓன் ஒய்ஃப் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெக்கி லிஞ்சை வேற இப்போ ஹீல் டர்ன் டபிள்யூ டபிள்யூல பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேம் ராஸ்டரில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அதனால மேபி இப்போ நிறைய பேர் கதிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம பெக்கி லிஞ்சும் செத் ரோலின்ஸோட அந்த ஃபேக்ஷனில் பார்த்தீங்கன்னா மேபி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டீரியோ, பட் இது கொஞ்சம் வாய்ப்பு குறவு தான். ஸோ ஏன்னா இப்போ டாமினிக் மஸ்டீரியோவை என்ன லிஸ்ட்டில் இதில் கொண்டு வராங்கன்னா, ஸோ இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்து உடைஞ்சிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது உடஞ்ச முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மஸ்டீரியோவும் செத் ரோலின்ஸ் கூட அந்த டீமில் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் the new day. So குறிப்பாக அவங்க வந்து இப்போ டேக் டீம் சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சொல்கிற மாதிரி எந்த ஒரு ஃபியூட்ஸும் இல்லை. மேபி இவங்க கூட ஆட் ஆகலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏ டவுன் தண்டர். ஸோ இந்த டீமில் இருக்கக்கூடிய Grayson Waller and Austin Theory. So இவங்க ரெண்டு பேரும் திசை தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ இவங்களையும் கூட்டு வந்து இந்த டீமில் ஆட் பண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இந்த டீமில் இருக்கிற இந்த ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு டீம் பிளேயர்ஸ். ஸோ அதனால இவங்களையும் இதில் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ நம்ம டாம் நம்ம ஆஸ்டின் தியரி ஆல்ரெடி வந்து செத் ரோலின்ஸோட அந்த மண்டே நைட் மேசியா அந்த இதில் வந்து so Buddy Murphy and Austin Theory so இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமாக இருந்தவங்க தான். ஸோ மேபி இதனால கூட ஆட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இப்போ இதில் ஆட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதில் நடக்குதா நடக்கலைன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுக்கு மேலே எவராவது க கமெண்டில் வாங்க, இது நடக்கலை ப்ரோ அப்படி இப்படின்ட்டு. ஸோ பார்த்துக்கிட்டுறவங்களே.